ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
இன்னைக்கு வந்து சண்டே. அப்போ நீங்கள் சண்டே vlog தான் பார்க்க போறீங்க. மீன் மார்க்கெட் போய் பல வருஷம் ஆன மாதிரி இருக்குது. அதனால நம்ம இப்போ
மீன் மார்க்கெட் போக போறோம்.
ரித்திகா கூட்டிகிட்டு போகிறோம். ரித்திகா மீன் மார்க்கெட் வர மாட்டேன், ஏன்னா அவளுக்கு அந்த ஸ்மெல் வந்து அவளுக்கு பிடிக்காது. ஒரு டைம் கூப்பிட்டு போயிட்டு வெளியவே நின்றுட்டு உள்ளே வர மாட்டேன் கற்று கத்துன்னு கத்திட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம். என் மாரோடு சாய் வந்த மயக்கம் போதும், என் மலநாடு சேர்த்து வைக்க வழிகள் தேடும்.
வாய் வாய் பேசணும். அவங்க ஏற்கனவே ஒரு தடவை பாட்டு கேட்பாங்க, இங்கே ஒரு தடவை. சரி வீடியோக்குள்ள
போலாம்
போகலாம். டீ வச்சு டீ குடிக்கிறீங்களா இல்லை போயிட்டு இருந்து குடிக்கலாமா?
போலாம். எனக்கு பால் வேணும்.
பால் வேணுமா?
சக்கரை போட்டு, சக்கரை போட்டு.
சக்கரை போட்டேன்.
போட்டியா?
டீ நீ வைக்கணுங்க. எனக்கு டீ வச்சு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
வச்சுங்க. அந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா 18.5 கிலோ இருக்கான். இவர் ஈட்டிங் சேலஞ்சுக்கு நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாராம். திரும்பி சொன்னது நாடு அவரு தராராம். அப்ப அவரு தராராம்.
சரி,
நம்ம இந்த மீன் வாங்கிக்கலாம்.
நாங்களாம் உங்க சப்ஸ்கிரைபர், நாங்களாம் உங்க சப்ஸ்கிரைபரு.
சப்ஸ்கிரைபருக்கு நீங்க 1 ரூபா கம்மி பண்றீங்களா? 1 ரூபா கூட விலை கம்மி பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மீன் வாங்கிக்கலாம். இது எத்தனை கிலோ இருக்கு?
அந்த மீன் தூக்கி பிடிக்கிறியா? சும்மா அந்த போட்டோவுக்கு.
என்ன மீனா? இந்த மீனை நான் தூக்கி பிடிச்சா நான் கீழே விழுந்துருவேன்.
ஆ.
வெயிட்டா இருக்கும் தானே? அதை எப்படி நான் தூக்கி பிடிப்பேன்? அந்த மீன் அசிங்கமா இருக்கு பாக்க, மூஞ்சியே நல்லா இல்ல. சரி எனக்கு இது தூக்கி கொடுங்க, நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆ, தூக்கலாம் தூக்கலாம்.
அந்த பக்கம் போயிட்டா நான் வந்து மீனை தூக்கு தெரியலண்ணா. ரெண்டு பேரும் பிடிச்சி தூக்குறாங்க. அண்ணா வெயிட்டா இருக்குங்க. நான் கையில தண்ணி கொடுக்குறேன்.
அம்மா விடுப்ப.
இல்ல ஐயோ, அது ரொம்ப வெயிட்டா இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா சரியான கூட்டம். எப்பயுமே இவ்வளவு கூட்டம் இருக்காது இல்லைங்க.
ஆமாம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியான கூட்டம். நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒரு 2-3 பேரை வேற பார்த்தோம். இது எவ்வளவு தூரம் போகும்? மேல ரொம்ப தூரம் போகுமா?
ஓ,
என்ன
அங்கே போயிடுச்சு.
ஏங்க பரவாயில்ல.
ஆ
போட்டோ மேடம்.
ஆ, ரெண்டு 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 ரெண்டு.
ரெண்டு கொடுங்க. ரெண்டு
ஆ ஆ
ரெண்டு ஏங்க?
ஆயிடுச்சா?
ரெண்டு ரெண்டு கலர், ஒரு ப்ளூ ஒரு பிங்க் வாங்கிக்கலாம். ஆ, எல்லாமே அப்படிதானே இருக்கும்.
எல்லாம் செட்டாக இருக்கு மேம், பாருங்க. இது மேலே மாட்டோம். ஒன்றா, ரெண்டா, மூணா, இது மூடி மூணு பிளேட் கையில்.
இது ஜாயின் பண்ற சொல்றாங்க பாரு.
ஆ, செட் பண்ணணுமா?
இதை ரெக்கையில மேலே மாட்டோம். ஒன்றா, ரெண்டா, மூணா, அதை மூடி சரியா?
ஆ ஆ ஆ.
இது மேலே மாட்டோம். ஓகே.
ஓ,
கண்ணா
வராது, சூப்பரா இருக்கும். எல்லாரும் வாங்கி பாருங்க, 20 ரூபா தான். வாங்கம்மா. சரிங்கம்மா. இல்லம்மா, கேளுங்க. இந்த நம்பர் தான் என்னோடது.
ஃபோன் பண்ணி அவங்க ஹோம் மேடான்னு கேக்குறாங்க. எவ்வளோ?
சுருதிங்கிற நேம் பிடிச்சிட்டு எடுங்க.
பிராண்டை காமிக்கிறதா அந்த அண்ணன். மீன் மசாலா வேணும்னா இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாமா?
எடுத்துட்டு போங்க. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். காலிஃப்ளவர் சில்லி போடலாம். நீங்க உருளைக்கிழங்கு, பாவக்காய், கோவக்காய் சிப்ஸு, எண்ணெயில பொரிக்கிற எல்லா ஐட்டத்துக்கும் போடலாம்.
சரி, இது எத்தனை எவ்வளோ?
இது வந்து 150 கிராமுங்க. 4 கிலோ மீனுக்கு போடலாம். இப்போ 4 கிலோ மீன் எடுத்தீங்கன்னா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் 3 கிலோ வரும். அந்த 3 கிலோவுக்கு சரியா இருக்கும். கறியாக 3 கிலோ வரும். அதுக்கு இந்த 3 எதுவுமே சேர்த்த வேண்டாம்.
வேற என்ன சேர்த்தணும்?
உப்பு, இஞ்சி பூண்டு, லெமன், கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே அதுலயே இருக்கு.
இஞ்சி பூண்டு
நீங்கள் எதுவுமே போட வேண்டாம். மசாலா மீனை கழுவிட்டு மசாலா அப்ளை பண்ணி
எங்க அப்பா வாங்கி தருவார்ல அந்த மசாலா மாதிரி.
ஒரு 20 நிமிஷம் கழிச்சு அப்படியே பொரிச்சிடலாம். எதுக்குமே சேர்த்த வேண்டாம். அது கூட எல்லாம் அதுலயே இருக்கு.
சரி, எவ்வளோ?
இது 50 ரூபா பாக்கெட்டு.
50 ரூபாயா? வாங்கிக்கலாமா?
4 கிலோ மீனுக்கு போடலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
சரிண்ணா, நாங்கள் 3 கிலோ தான் வாங்கியிருக்கோம்.
3 கிலோ வாங்கினா ஒரு முக்கால் பாக்கெட் போட்டுக்கோங்க. சரியா?
சரி, காசு கொடுத்துருங்க. இதெல்லாம் என்னது?
மீன் குழம்பு. இது சில்லி சிக்கனுங்க. 1 கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். 1 கிலோ சிக்கனுக்கு மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் வச்சு பொரிச்சிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பந்து மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கும். எல்லாமே என்னோட ப்ராடக்ட்.
சரி, நான் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஓகேன்னா வாங்கிக்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து வாங்க. எல்லா ஐட்டம் இருக்குது என்னோட. ஊறுகாய், எல்லா ஐட்டம், அப்பளம் எல்லாமே என்னோட சொந்த ப்ராடக்ட் தான். வாங்கி பாருங்க, எடுத்துங்க.
சரி, ஓகே, இது கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இவங்கெல்லாம் இந்த ஹெலிகாப்டரை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ரித்திகா ஆடி விடுறதுல இப்போ சென்னையே போய் மீட் பண்ணிட்டு வந்துடும் இந்த ஹெலிகாப்டர். ஐயோ ஆமாங்க, சென்னை போயிடுச்சுங்க. இன்னுங்க
இன்னும் வேகமாக போகுங்களா?
ஆ ஐயோ அப்போ மாடி மேலே போய் விடுங்க.
இருமா, மாடி மாடி கீழே வந்து அந்த பக்கம் போயிடும்.
இந்த பக்கம் பார்த்த மாதிரி விடு.
சரி, வா போலாமா?
ஒரு ஒரு வீடியோ கிளிப் எடுத்து வந்துடலாமா?
போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ ஏரோப்ளான் விட போகிறோம். இருங்க, இப்போ ஏரோப்ளான் எங்கே போய் காணாமல் போக போகுதுன்னு தெரில. இல்லைம்மா, சும்மா சொன்னேன். என்னங்க பண்ணுற? இதுதான் உனக்கு வேகமாக பறக்கிறதா? ஆனால் பரவாயில்ல, ஒர்த்து தான். ஆ சோபி, அதை பிடிக்கக்கூடாது.
பாப்பா, இன்னும் வேகமாக
சோபி சோபிட்டு கொடுத்து ரித்தி கேட்டா.
வேகமாக இல்லை, வேகம் இல்லை. இப்படி இப்படி பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிட்டு
ஏய்
கரெக்டாக இழுத்துட்டு
நல்லா இருக்குல்ல, கீழே விழுந்தாலும் அப்படியே அந்த லேண்ட் ஆயிருது. இது இப்படி நான் ஒரு தடவை விட்டு பார்க்குறேன். இங்கே இருக்கு என் கூட சோபி கொடுமா.
நான் விட வேணாமா?
ஆ
இந்த பிள்ளை மட்டும் எனக்கு ஒண்ணுமே கொடுக்காது. சரியான ஆள். இந்த பிள்ளையெல்லாம் நான் பெத்தே இருக்கிறேன். கொடுங்க.
அம்மா அந்த கையில் பிடிச்சில்மா, அப்போ தான் போவான்.
அது கொடு. இது இதை வச்சு சும்மா டைட் பண்ணுமா?
ஆ ஆ இல்லை அப்படியே சும்மா வச்சுக்க, பிடிச்சிக்க.
அப்படிலாம் இல்லை. இதை பிடிக்கணும் அந்த இடத்த.
நாலு மேலே அதையும் இப்படி ஹெலிகாப்டர் பிடிச்சிட்டு வேகமாக இழுத்துட்டு ஹெலிகாப்டர் அதை விட்டுறணும்.
இதையும் பிடிக்கணுமா? ஆ
ஆ அப்படி வேகமாக இழுத்துட்டு இழுத்துட்டு விடு. இன்னும் வேகமாக இல்லை, நீ உள்ளே விடு.
ஆ அவ்வளோ. இதுக்கு மேலே நூலே இல்லை. சல்லுன்னு இழுத்துட்டு விடணுமா?
வேகமாக இழுத்துட்டு அதை கழட்டி விடு. ஆ கழட்டி விடு.
சோபியே விளையாட்டுக்கிட்டே இருக்கு.
வேகமாக இழுத்துட்டு அதை மேலே தூக்கி தூக்கி விட்டுணும்ல.
தெரிஞ்சா எனக்கு நான் விட மாட்டேனா?
வேகமாக இழுத்து மேலே தூக்கி விடு.
அவர் லைன்
வேகமாக இழுக்குன்னா என்னப்பல பண்ணுறீங்க?
உங்க காணுமே, உடஞ்சிருச்சே. இல்லை இல்லை
எப்படி எப்படி
இல்லை, என்னம்மா நான் இப்போ விடுறேன் பாரு.
எனக்கு மட்டும் ஏன் வரவே மாட்டேங்குது?
இது வந்து இப்படி கீழே தான் இருக்குமா? உடஞ்சிருச்சா? நான் ஒண்ணுமே பண்ணலையே. அதனாலதான் அதுதான் எனக்கு தெரியல. எடுத்து டக்குன்னு விட்டுருணும்.
எனக்கு புரிஞ்சிச்சுப்பா.
புரிஞ்சிருச்சா? விடு முதல்ல. ஃபிஷ் மார்க்கெட்ல இருந்து வந்துட்டோம். இந்த ஃபிஷ்ஷோட கண்ணு தான் எடுத்துட்டாங்க ரெண்டு பேரும். அந்த ஓட்டை. இந்த மீன் பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
கிளாத்தி கிளாத்தி.
கிளாத்து கிளாத்து கிளாத்தி கிளாத்தி. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தோல் இருக்கு. அந்த தோல் உரிச்சதுக்கப்புறம் இதுல தோல் இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இதுக்கு மேலே சட்டை மாதிரி ஒன்று இருக்குமா.
ம்
அந்த முகமே நல்லா இல்லை அந்த மீனுக்கு. ஆனால் மீன் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 280. அந்த நான் ஒரு கடையில் மீன் கடையில் எடுத்தேன் இல்லைங்களா, அந்த அண்ணன் வேறு சொல்ல சொன்னார். மறக்காம அந்த அண்ணன் கடையில் போய் எல்லாம் மீன் எடுங்க. மீன் எடுக்கிறவங்க இந்த மாதிரி துர்கா யூடியூப் சேனல் பார்த்துட்டு வந்து மீன் வாங்குறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க. அந்த அண்ணன் வந்து கொஞ்சம் சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா. நாங்கள் சரி பரவாயில்ல, அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நம்ம சொல்கிறோன்னா 4 பேர் போனால் நல்லது தான் அவங்களுக்கு. ஏங்க நமக்கு என்ன.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மீன் மசாலாவும் வாங்கியிருந்தேன். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா கிளாத்தி. அப்புறம் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயோ அது என்னங்க, அயில வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் அயில மீன் குழம்பு, கிளாத்தி மீன் வறுவல்.
அயில.
நான் மீனை கழுவி டக்குன்னு சொல்கிறேன். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா சுருதி ஹோம்மேட் மசாலா, என் தங்கச்சி பேர், அதனால இந்த மசாலா வாங்கினேன். அவர் என்ன சொன்னாருன்னா இது வந்து 4 கிலோ மீனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம இதில் வந்து பாதி யூஸ் பண்ணால் போதும். நம்ம வந்து 2 கிலோ தான் வறுக்கிறதுக்கு மீன் எடுத்துருக்கோம். ஏங்க 2 கிலோ வறுக்கிறதுக்கு எடுத்திருக்கோம், 1/2 கிலோ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு எடுத்திருக்கோம். இந்த மசாலா வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து அவங்களே தயாரிக்கிறாங்களா? நான் சொன்னேன் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன் அப்படின்னு. அது அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால சொன்னால் நீங்கள் வேணால் ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு வீட்டுக்கே வேணாலும் ஹோம் டெலிவரி நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ப்ரமோஷன் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதை நம்மளால முடிஞ்சுது. நல்லா இருந்தால் எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணலாம்.
ம்
சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக எங்களுக்கு குழம்பு வந்து இதில் நம்ம பாதி சேர்த்துக்கலாம். ஏங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அந்த மாதிரி எதுவுமே சேர்த்த தேவையில்லையா, உப்புலேருந்து எல்லாமே அவங்களே சேர்த்திருக்காங்க.
ம்.
நான் இதை வந்து பாதி மசாலா சேர்த்துட்டேன். இப்போ மீன் திரட்டலாம். என்னடா சிங்குக்குள்ளே இருந்து மீன் எடுத்துன்னு நினைக்காதீங்க, கழுவி வச்சுருக்கேன். நிறைய பேர் தப்பு தப்பாக நினைக்கிறீங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இஞ்சி பூண்டு எல்லாமே ட்ரையாக அதில் வந்து சேர்த்துருக்காங்களாம், அதாவது பவுட்ரு பண்ணி. இது போதுமாங்க அந்த மசாலா?
பத்தாது பூரா கொட்டு.
ம் போதும். வாசம் நல்லா தான் இருக்குது. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு டைம் எனக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாரு.
ஏய், இரு, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இது பண்ணு.
இல்லை இந்த சேர்த்திட்டு சேர்த்துட்டு எங்கள் வீட்டுக்கார் பேச்சு எப்பயுமே நான் கேட்க மாட்டேன். அதுக்கப்புறம் கேட்டிருக்கலாமான்னு யோசிப்பேன். அப்படிதான் நான். இதுக்கு தண்ணி ஊற்றுட்டா
ம்.
ஓகேவா?
ம்.
இன்னும் கூட ஊற்றலாம் நினைக்கிறேன். ஏமா? ஆ யார் கூட?
ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர் கூடயா? இந்த மீனை புரட்டி வச்சுட்டோம்னா இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஐல மீன் குழம்பு வைப்பது எப்படி, துர்காஸ் கிச்சன். இந்த மீன் பிசைகிற வேலை நானே தான் செய்யணுமா? சாப்பிட்றீங்களா எல்லாரும் தான்.
ஒரு ஆள் போட்டுடலாம் விடு.
எங்கள் வீட்டுக்கார ஆள் ஏதோ எல்லாத்துக்கும் ஒரு ஆள் போடுற பிளான்ல தான் இருக்கு.
மீன் பிசைறது மட்டும்.
அவர் செய்ய மாட்டார். மசாலா வாசம் நல்லா தான் இருக்கு.
ம்.
இருக்கா இல்லையா? எனக்கு இருக்குது. நல்லா தான் ஒர்த்து தான். இந்தா போதுமில்ல, உன் பேச்சு கேட்டு கொட்டியிருந்தேன்னா அவ்வளோதான். அதிக காரம் தான் சாப்பிட முடியாதுங்க.
அப்படியா?
ஆமாம், அப்படின்னா நல்லா பிசைஞ்சிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மசாலா பிசைஞ்சு வச்சுட்டு அடுத்தது இந்த ஐல மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ டாட்டா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சு விட்டுட்டு மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். மீன் குழம்பா?
ஆ இன்னைக்கு சண்டேமா, ஐர மீன் குழம்பு.
வேற ஏதாவது குழம்பு நீங்க? வேற ஏதாவது குழம்பு நீங்கள் மீன். ஓ
ஐரங்கிறது மீன் பேரு.
ஓகே.
சாதம் வச்சுட்டோம்னா நமக்கு முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி. ரசம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வச்ச ரசம் இருக்கு, அதனால நமக்கு இப்போ ரசம் வைக்கிற வேலை இல்லை.
ம்.
சோபிகாவுக்காகவே அந்த ரசம் வெயிட் பண்ணுது.
No no No.
S S. இப்போ வந்து நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு சாதம் வச்சுட்டு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம வந்து தேங்காய் அந்த மாதிரி எதுவுமே அரைச்சி ஊற்றி வந்து நம்ம குழம்பு வைக்கல. இப்போ வந்து ஈஸியாக எப்படி குழம்பு வைக்கிறது அப்படின்னு என்னென்னமோ பேசுகிறேன். மொத்தத்தில் நான் குழம்பு வைக்க சொல்லிக் கொடுப்பேங்க, அது உண்மை.
ம்.
லைட் போட்டிருக்கா?
ம்ஹும்.
மம்மி, இது என் கையிலேயே கீச்சு விட்டுருச்சு.
ஆ அங்க காமி, இங்கே காமி. அதை எதுக்கு போய் பிடிச்ச? பறக்க விட்டுட்டு போய் பிடிச்சதானே? ஆ, அப்போ கீச்சாம என்ன பண்ணும்? கீச்சு விட்டுருச்சு. எங்கே அந்த ஏரோப்ளேன் எங்க? எடுத்துட்டு வா. ஏரோப்ளேன் உடச்சிட்டு அது அப்படியே ஒரு கையில் புண்ணு ஆயிடுச்சுன்னு வந்து மாற்றுது அந்த பிள்ளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம என்ன சேர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சீரகமும் சோம்பும். அப்பா வந்து சரி பண்ணிடுவாங்க, நீ கொண்டு போய். சீரகமும் சோம்பும் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒவ்வொரு ஸ்பூன் சீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு, சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்ச பவுட்ரு இது. ஓகேங்களா? அந்த பவுட்ரு ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து சேர்த்தணும்
சரி, என்ன இதில் எதுக்குமா சேர்க்குறீங்க?
குழம்புக்குமா. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு. குழம்பு கெட்டியாக வேணும்னா மல்லித்தூள் சேர்த்தி ஆகணும். 1 2 ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன். ஓகேங்களா? அடுத்தது இதில் வேறு என்ன சேர்த்தணும்னா பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்த்தி இதை வந்து நம்ம நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுடலாம். சிம்பிள் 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 மீன் குழம்பு. சோபி நினைக்கும் இது அப்படியே நம்ம அம்மா நமக்கு தட்டில் ஊற்றிடுவாங்களா அப்படிதான் நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் குழம்புக்கான அந்த கலவை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னு சொல்கிறோம் வாங்க. அடுப்பு பற்ற வைக்கலாம். கை கழுவுறதுலாமா காமிப்ப கேமராமேன். நம்ம இன்னைக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில தான் மீன் குழம்பு வைக்கிறோம். கேரளா சைடில் தான் தேங்காய் எண்ணெயில் தான் குழம்பு வைப்பாங்க தெரியுமா?
ஆ, புரியல.
ஆமாம், தேங்காய் எண்ணெய் குழம்பு வைப்பாங்க எல்லா குழம்புமே.
தேங்காய் எண்ணெயில்
அதனால தான் அவங்க சூப்பராக இருக்காங்க பார்க்க அழகாக கேரளாக்காரங்களாம்.
யாரும்மா? ம்.
நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது அரைச்சினா ரொம்ப நைஸாக இல்லை, லைட்டாக கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அடுப்பு காட்டலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து ஒரு இவ்வளோ பெருசு, ஒரு சின்ன சைஸுக்கு அரை கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுது 3/4 கிலோ வந்து அயில இவ்வளோ பெருசு இருக்கிற மாதிரி ஒரு வெங்காயம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய்.
மீன் குழம்புக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா மீன் குழம்போட டேஸ்ட்டை வந்து கூட்டி கொடுக்கும். எங்கள் பாப்பா நேற்று சொன்ன மாதிரி தூக்கி கொடுக்கும். நேற்று எங்கள் பாப்பா வந்து சொல்லிட்டு இருந்துச்சு, தூக்கி கொடுக்கும் தூக்கி கொடுக்கும். பேசுறது நீ தான் சொன்ன.
நானா? எப்போ சொன்னேன்?
ஃபேஷியல் பண்ணுறேன், தூக்கி கொடுக்கும் தூக்கி நம்பர் கழுவி வெளியே போடுறேன். தூக்கி கொடுக்குன்னு சொல்லிட்டு இருக்கல நிறைய.
நான் எப்போ சொன்னேன்?
ஏய், நேற்றுக்கு உங்களோட ஸ்கின் கேர் சொல்லுங்கன்னு சொன்னப்ப அப்பதான்
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், மறந்துட்டேன்.
இது பார்த்தீங்கன்னா கடுகு நல்லாவே வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வெந்தயம், இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த அனைத்துமே போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். ஓகே, சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்காக கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
இவ்வளோப்பா
குழம்பு மொத்த குழம்புக்கு தேவையானது இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பாசம்.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளி வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சிருக்க நம்மளோட புளி கரைசலை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோ முடிஞ்சிச்சாமா?
எப்படி ஈஸியான மீன் குழம்பு.
சிக்கனு
சிக்கன் இல்லைம்மா, ஃபிஷ் குழம்புமா அது.
அப்போ ஃபிஷ் இல்லை?
இதான் அங்கே இருக்கு, இனிமேல் தான் போடணும்.
ஓ
நம்ம வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு பக்கத்தில் காமிச்சிரு. பார்த்தீங்கன்னா இப்படி தண்ணியாக தான் இருக்குது. நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம்.
சாயந்தரம்.
அந்த பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மீன் குழம்பு இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டா செம்ம
ஆ
சூப்பராக இருக்கும். பழைய மீன் குழம்பு,
பழைய பழைய மீன் குழம்பா?
பழைய மீன் குழம்பு அம்மா, நல்லா சுண்ட சுண்டதாம்மா மீன் குழம்புலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
நான் அப்படியே பேசிட்டே ஒரு 4 பாத்திரம் இருந்துச்சு கழுவி வச்சிட்டேன். அடுத்து நம்ம வந்து மீன் வறுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வாங்கிட்டு வந்த எங்க லெதர் ஃபிஷ்ஷாங்க, கிளாத்தியா, கிளாத்தி ஃபிஷ்.
கிளாத்தி கிளாத்தி.
மீன் நல்லா பொரிக்கட்டும். குழம்பு வந்துட்டு இருக்கு. மீன் பொரிச்சதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. எவ்வளோ தண்ணி இருந்துச்சு பார்த்தீங்க, கெட்டி ஆயிடுச்சு. நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். என்ன மீன் இது? ஏன் சோபி?
வஞ்சர மீன் இல்லை, ஐயா
ஆ,
ஐர மீன்.
ஐர மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆனா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
அண்ணா மீனா?
ஆறா மீனா எத்தனையோ மீன் தெரியலமா, எனக்கே பாட்டு தெரியாது, நீ வேற எனக்கு கேள்வி கேட்குற. அவ்வளோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழம்புல மீனை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு இனிமே தான் மெயினாக குழம்பு வந்து நம்ம சிம்மில் வைக்கணும். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். மீன் பார்த்தீங்கன்னா நம்மளுது ரெடி ஆயிடுச்சு. கிளாத்தி ஃபிஷ் நல்லா இருக்குல்லம்மா பார்க்குறதுக்கே.
ம்
சாப்பிட்டு பார்த்தா இது எப்படி இருக்கும் போதோ, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் இந்தாங்க தட்டு.
எங்கே இருக்கு? Thank you. பொண்டாட்டி முத்து முகம் அது தாண்டி சொத்து சோகம் உன்னோட உறவாட நான் சென்மம் எடுத்தேன். இங்கே பாரு, அடுத்த அடசல் போட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம குழம்பு வந்து ரெடி. அம்மா சுடுதுரோய். அப்பாடி, எப்படி ரெடியாக இருக்கு எனக்கு.
ம்
வந்து நம்ம கொத்தமல்லி சேர்த்தி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ஐர மீன் குழம்பு, ஐயோ ஐர மீன் தானம்மா, ஐர மீன் குழம்பு ரெடி.
ம் ரெடி
ரெடி. மீன் ரெடினா சாப்பிட நாங்களும் ரெடி. மீன் வெந்துட்டு இருக்கு.
ரெடி
ஒரு அடசல் வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்சுட்டேன் வச்சிட்டேன். இப்போ இதுவும் வெந்துருச்சுன்னா நாங்கள் வந்து சாப்பிட ரெடி.
ரெடி.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மசாலா டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்ககிட்ட மசாலா டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்
50 ரூபா தான். ஏங்க 150 கிராம் 50 ரூபா நினைக்கிறேன். 150 கிராம் பரவாயில்ல. 4 கிலோ ஃபிஷ்ஷுக்கு சேர்த்துறான்னு சொல்கிறாங்க. இதில் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த மசாலா பற்றி சொல்கிறேன், நம்ம குழம்பு பற்றி சொல்கிறேன், நாங்கள் சாப்பிட்றத பற்றி சொல்கிறோம்.
இது எனக்கு புது ரசமா இருக்கு.
புது ரசம் இல்லைம்மா, நேற்றுக்கு வச்ச ரசம், புது ரசம்.
காய்ச்சல
நல்லா பாருமா, கீழே கை வைக்காத.
கை கழுவிட்டப்போ.
நேத்துக்கு வச்ச ரசம் ஏமா இந்த கலர்ல இருக்கு?
நல்ல கலர்ல தான் இருக்கு. எனக்கு மாமியாரா இருப்பாளாட்டு. குறை சொல்லு பாப்பா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐட்டம் ரெடி ஆயிருச்சு. I think இது செம்ம Taste.
This is not my.
இந்தாம்மா. சுடுது.
எனக்கு இதுல சிக்கன்.
நிறைய பேர் வந்து சொல்லி சிக்கன் இல்லை பாப்பா ஃபிஷ், அந்த பிள்ளை சிக்கன் எங்கம்மான்னு கேட்குறேன். மீனுக்கு கோழிக்குமே வித்தியாசம் தெரியல. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க குக்கரில் வைக்கிற இது சாதம் குக்கரில் வைக்க வேணாம்னு சொல்லியிருந்தீங்க. ஐயோ நான் குக்கரில் வைக்க மாட்டேன் இனிமே. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ வைக்கிற சாப்பாடு திரும்ப மறு சாப்பாடுல உங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்னங்க பதில்?
அதான் இல்லையா?
ஏன் என்னென்ன இல்லைங்கிறேன். இப்போ மறு சாப்பாடு இருந்தால் நீ சாப்பிட்ருவியா?
ம்.
சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இல்லை, கம்மியாக ரைஸ் எடுத்துக்கிறோம்பா, அவ்வளோதான், அளவோட.
அளவு சாப்பாடு தான் வீட்டில்.
இது ஒரு டம்ளர் தான் பிடிக்கும், அதனால தான்.
அம்மா, இதுல ஃபிஷ்.
ஃபிஷ்ஷா? எதில் ஃபிஷ்ஷு? குழம்பு ஃபிஷ்ஷா? சரி அந்த ஃபிஷ் சாப்பிட தரேன்.
செம்மையா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கா? அப்போ மசாலா வேற லெவல் தான் இருக்குதுங்க. அவர் சொன்னார், நீங்கள் ஒரு டைம் வாங்கிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் அந்த மசாலா வந்து ரிப்பீட்டடாக வாங்குவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நம்ம சண்டே சூப்பராக முடிஞ்சிச்சு. நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க.
ரித்திகா.
ஏன் ரித்திகா ஓரமாக உனக்கு வேண்டாம்னா உன் தட்டில் தான் ரித்திகா ஓரமாக வைக்கணும், சரியா?
சின்ன பீஸாக தான்.
சரி, எப்படி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு டக்குன்னு சொல்லு. இந்த செஃப்புங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே.
ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் இந்த மீன் மசாலா எப்படி இருக்குன்னு. ஏங்க
நீங்க சமைச்சா அது நல்லா தான் இருக்கும். நீங்க
இப்போ நான் என்ன சொல்லுது,
இது என்னம்மா இவ்வளோ முள்ளா இருக்கு?
முள்ளு இருக்கிறதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? நீ சாப்பிடாத கொண்டா,
முள்ள எல்லாத்தையும் எடுத்தாங்க.
நான் சரி, நீ சாப்பிடு. ஓகே பரவாயில்லைங்க, மசாலா நல்லா இருக்கு.
ம்.
அது சொன்ன மாதிரியே திரும்பவும் நம்ம வாங்குவோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மீன் மார்க்கெட் பேக் சைடு தானே அது?
ம்.
மீன் மார்க்கெட் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டுக்கு ஆப்போசிட்லேயே மீன் வெட்டுற கடை தான் இருக்குது. அங்கே தானே வச்சுருக்காரு. ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த சைடு போனீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நெக்ஸ்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இன்னைக்கு எல்லோ ஹார்ட் போடுங்க.
எல்லாருமே கிரீன் ஹார்ட் போட்டிருந்தாங்க,
இந்த வீடியோ பிடிக்கலைன்னா இன்னைக்கு நீங்க ப்ளூ ஹார்ட் போடுங்க.
மாற்றி மாற்றி சொல்லியிருந்தேன். Okay friends, tata.
By.
Tata.